ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 17/7/2024. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இந்த சரீரத்தை பார்க்காமல் ஆத்மாவை பாருங்கள். தன்னை ஆத்மா என்று புரிந்து ஆத்மாவிடம் பேசுங்கள். இப்படிப்பட்ட நிலையை உருவாக்க வேண்டும். இதுதான் உயர்ந்த குறிக்கோளாகும். பாபா கேள்வி கேட்குறாங்க, குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவுடன் கூடவே எப்போது வீட்டிற்கு செல்வீர்கள்? பாபா பதில் சொல்கிறாங்க, எப்பொழுது தூய்மையற்ற தன்மை சிறிதளவு கூட இல்லாமல் இருக்குமோ அப்போதுதான் செல்ல முடியும். எப்படி பாபா தூய்மையாக இருக்கிறாரோ அதுபோல குழந்தைகளாகிய நீங்கள் கூட தூய்மையாகி விடுவீர்கள். அப்பொழுது மேலே செல்ல முடியும். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் பாபாவுக்கு முன்னால் இருக்கின்றீர்கள். ஞானக்கடலிடமிருந்து ஞானத்தை கேட்டு கேட்டு எப்பொழுது நிரம்பி விடுவீர்களோ, பாபாவுடைய ஞானம் காலியாகி விடுமோ, பிறகு அவர் கூட அமைதியாகி விடுவார். மேலும் குழந்தைகளாகிய நீங்கள் கூட சாந்தி தாமம் சென்று விடுவீர்கள். அங்கே ஞானம் கூறுவது முடிந்து விடுகிறது. அனைத்தையும், அதாவது ஞானம் முழுவதையும் கொடுத்துவிட்ட பிறகு பாபா அமைதிக்கு போயிடுவார். ஓம் சாந்தி. சிவ் பகவானுடைய மகா வாக்கியம். எப்பொழுது சிவ் பகவானுடைய மகா வாக்கியம் என சொல்லப்படுகிறதோ அப்பொழுது ஒரு சிவன்தான் பகவான் அல்லது பரம்பிதான்னு புரிஞ்சுக்கணும். அவரைத்தான் குழந்தைகளாகிய நீங்க, அதாவது ஆத்மாக்கள் நினைவு செய்கிறீங்க. படைக்கக்கூடிய தந்தையிடமிருந்து நமக்கு அறிமுகம் கிடைத்திருக்கிறது. கண்டிப்பாக வரிசை கிரமமான முயற்சியின்படி தான் நினைவும் செய்வாங்க. எல்லாருமே ஒரே மாதிரியாக நினைவு செய்ய மாட்டாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இது மிகவும் சூட்ச்மமான விஷயமாகும். தன்னை ஆத்மா என புரிந்து மற்றவர்களையும் ஆத்மா என புரிந்து கொள்ளக்கூடிய நிலையை உருவாக்குவதில் நேரம் பிடிக்குது. அந்த மனிதர்களுக்கு எதுவுமே தெரிவதில்லை. எதுவும் தெரியாத காரணத்தினால தான் பகவான சர்வ வியாபி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் குழந்தைகளாகிய நீங்கள் தன்னை ஆத்மானு புரிஞ்சுக்கிறீங்க, பாபாவையும் நினைவு செய்கிறீங்க. இப்படி தன்னை ஆத்மானு புரிஞ்சு அந்த ஆத்ம தந்தை சிவ பரமாத்மாவை இப்படி வேறு யாரும் நினைவு செய்ய முடியாது. எந்த ஆத்மாவுடைய யோகமும் பாபா கிட்ட இல்லை. இந்த விஷயங்கள்லாம் ரொம்ப ஆழமானது, நுட்பமானது அப்படின்றார் பாபா. அவங்க நாம் சகோதரர்கள் அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. அப்போ சகோதரர்கள்னால் ஆத்மா ஆத்மாவை தானே பார்க்கணும், சரீரத்தை பார்க்கக்கூடாது தானே. இது மிக உயர்ந்த குறிக்கோள் அப்படின்றார். அவங்க சகோதரர் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் தன்னை ஆத்மானு புரிஞ்சுக்கிறது இல்லை, பாபாவை நினைவு செய்யறது இல்லை அப்படின்றார். இப்போ ஆத்மாவில் துரு படிந்திருக்கு. ஆத்மாவுடைய விஷயம்தான் முக்கியமானது. சதோ பிரதானமாக இருந்த ஆத்மா தான் இப்போ தமோ பிரதானமாக ஆயிடுச்சு.
இந்த ஞானம் ஆத்மாவுக்குள்ளார இருக்குது. ஞானக்கடல் என்பது பரமாத்மா தான். நம்ம போய் ஞானக்கடல்னு சொல்லிக்க முடியாது. பாபா தன்னிடம் ஞானத்தை வைத்து கொண்டு என்ன பண்ணுவார்? குழந்தைகளுக்கு தானே தருவார். அழியாத ஞான ரத்தினங்களின் செல்வத்தை குழந்தைகளுக்கு தர வேண்டும். குழந்தைகள் வரிசை கிரமமான முயற்சியின்படி ஞானத்தை எடுத்துக்கிறாங்க. யார் நிறைய ஞானம் பெறுகிறார்களோ அவர்கள்தான் நல்ல சேவை செய்ய முடியும்னு பாபா சொல்கிறாங்க. அவரும் ஆத்மாதான், நீங்கள் கூட ஆத்மாதான். ஆத்மாக்களாகிய நீங்கள் முழு ஞானத்தையும் பெற்று விடுகிறீர்கள். பாபா கிட்ட இருந்து ஞானம் முழுவதையும் எடுத்துக்கிறோம். அவர் எப்படி அவர் எப்பொழுதும் தூய்மையாக இருக்கிறாரோ அதுபோல் நீங்களும் கூட எப்பொழுதும் தூய்மையானவராக ஆகணும் அப்படின்றார். பாபா நினைவு யாத்திரையினுடைய யுக்தியை இப்போ சொல்லித்தராரு. ஆனால் முழு நாளும் நினைவு இருப்பதே இல்லை அப்படின்றதையும் பாபா தெரிஞ்சிருக்காரு. இங்கே குழந்தைகளாகிய உங்களுக்கு பாபா முன்னால் அமர்ந்து புரிய வைக்கிறாரு. மற்ற குழந்தைகள் வெளியில் எங்கெங்கே சென்டரில் இருக்காங்களோ அவங்களாம் பாபா முன்னாடி அமர்ந்து முரளி கேட்பது கிடையாது. அவங்களா முரளியை படிச்சுக்கிறாங்க. ஆனால் அங்கே மதுபனில் பாபாவுக்கு முன்னாடி டைரெக்டாக உட்காந்து முரளியை கேட்குறாங்க. தன்னை ஆத்மான்னு புரிஞ்சு பாபாவை நினைவு செய்யுங்க மற்றும் இந்த ஞானத்தையும் தாரணை செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதே போல் பாபா இந்த யார் சின்ன குழந்தையா இருக்காங்களோ அவங்களாம் போன பிறவினுடைய சம்ஸ்காரத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன வயசுலேருந்தே அந்த கலைகளில் சிறந்து விளங்குவாங்க. அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் சொல்கிறார். சன்னியாசி ஆத்மாவாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க சின்ன வயதிலிருந்தே சாஸ்திரங்களை படித்து மனப்பாடம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. பிறகு அவங்களுடைய பேர் சின்ன வயசுலேயே பிரபலமாயிடும் அப்படின்றார். இப்போ நீங்கள் புதிய உலகம் போகிறதுக்காக வந்திருக்கீங்க. ஆனால் அங்கே இந்த ஞானத்தினுடைய சம்ஸ்காரத்தை கொண்டு செல்ல முடியாது. இப்போ நம்ம படித்து தேவதையாக இங்கேயே மாறணும். இந்த தேவதா சம்ஸ்காரத்தை தான் நம்ம கொண்டு போவோம், ஞானத்தை எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த ஞானத்தினுடைய சம்ஸ்காரம் இங்கேயே மெர்ஜ் ஆகிடும். மற்றபடி ஆத்மா அவங்க வரிசை கிரமமான முயற்சிக்கு ஏற்றபடி அவங்களுடைய பதவியை அடைவாங்க. சிவபாபா நிராகாரமாக இருக்காரு. இந்த உறுப்புகளை கடனாக பெறுகிறேன் அப்படின்னு சிவபாபா அவரே சொல்கிறாரு. பாபா ஞானம் சொல்வதற்காக மட்டும்தான் வராரு. அவர் வேறு யாருடைய ஞானத்தையும் கேட்பதில்லை. ஏன்னா அவரே ஞானக்கடலாக இருக்கிறாரு. இப்போ அவர் அவர்கிட்ட இருக்க ஞானத்தை தான் சொல்ல முடியும். வெறும் வாய் மூலமாகத்தான் அவர் இந்த முக்கியமான காரியத்தை செய்யறாரு. அவர் வருவதே அனைவருக்கும் வழி சொல்வதற்குத்தான். மற்றபடி அவர் ஞானத்தை கேட்டு என்ன பண்ணுவார்? இப்படி இப்படி செய்யுங்கள் என அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். முழு மரத்தினுடைய ஞானத்தையும் பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதே போல் இங்கே இந்த உலகத்தில் பாருங்கள், எவ்வளோ மின்சாரமயம் அதிகமாக இருக்குது இப்போ கண்டுபிடிச்சது. ஆனால் அங்கே சத்தியுகத்தில் உலகம் சின்னதாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய லைட்ஸ் கூட கொஞ்சமாக தான் இருக்கும் மின்சாரத்தினுடைய பயன்பாடு. அதே போல் அங்கே சின்ன சின்ன ஊர்களாக இருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய ஊர்கள் சிட்டிஸ்லாம் இருக்குது. ஆனால் அங்கே இவ்வளோ தூரம் இருக்காது.
முக்கியமாக நல்ல நல்ல பாதைகள் கொஞ்சம்தான் இருக்கும். இங்கே ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ ரூட்ஸ் இருக்குது, வழி இருக்குது. ஆனால் அங்கே அந்த மாதிரி கிடையாது. நல்ல பாதையாக இருக்கும், கொஞ்சமாக தான் இருக்கும், கிளியராக இருக்குன்றார். 5 தத்துவங்கள் கூட அங்கே சதோ பிரதானமாக ஆகிடும். அங்கே அது ஒருபோதும் சீற்றம் ஏற்படுத்தாது. அதனால தான் பாபா அதை சுகதாமம்னு சொல்கிறாங்க. அதனுடைய பெயரே சொர்க்கம். போக போக நீங்கள் எவ்வளோ நெருக்கத்தில் வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய எண்ணிக்கையும் அதிகரிச்சுக்கிட்டே போகும். பாபா காட்சியும் காண்பிச்சுக்கிட்டே இருப்பார். பிறகு அந்த போர் நடக்கும் பொழுது இந்த விமானம் ஆகியவற்றினுடைய அவசியம்லாம் இருக்காது. இந்த விமானம் போன்றவை வேலைக்கு உதவாது அப்படின்றார். அறிவியலினுடைய வேடிக்கை எவ்வளோ காட்டுறாங்க. ஆனால் ஞானத்தில் பாருங்கள் எவ்வளோ அமைதி இருக்குது. இது ஈஸ்வரன் அளித்தது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அறிவியலோ பிரச்சனைகள், அறிவியலில் பிரச்சனைகள் தான் அதிகமாகுது. அவங்க அமைதி பற்றி தெரிந்து கொள்வதே இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதே போல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவங்க ஒருபோதும் அசாந்தி ஏற்படக்கூடாது அப்படின்னு விரும்புகிறாங்க. அமைதியை தான் விரும்புகிறாங்க. அதுக்கு பாபா அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்க சொல்கிறார். அமைதின்றது புது உலகம் சொர்க்கத்தில் தான் இருக்கும். அதே போல் சாந்தி தாமத்தில் தான் இருக்கும். சொர்க்கத்தையும் அதே போல் எல்லாரும் விரும்புகிறாங்க. அதுவும் முக்கியமாக பாரதவாசிகள் தான் வைகுண்டம் இல்லைன்னா அந்த அதாவது சொர்க்கத்தை நினைவு செய்கிறாங்க. மற்ற தர்மத்தினர் யாரும் வைகுண்டத்தை நினைவு செய்வது கிடையாது. அவங்க வெறும் அமைதியை மட்டும்தான் நினைவு செய்கிறாங்க. அவங்க சுகத்தை நினைவு செய்ய முடியறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சட்டம் கிடையாது. முக்திக்கு போகிறவங்க முக்தியை மட்டும்தான் நினைப்பாங்க. யார் சொர்க்கத்துக்கு வரணுமோ, ஜீவன் முக்திக்கு வரணுமோ அவங்க தான் சுகத்தையும் சேர்த்து நினைவு செய்வாங்க. அதான் சட்டம் அப்படின்றார். ஆகையால தான் நீங்கள் என்னை துக்கத்திலிருந்து விடுவிக்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறீங்க. உண்மையில் ஆத்மாக்கள் சாந்தி தாமத்தில் தான் இருக்கக்கூடியவங்க. இதை கூட யாரும் தெரிந்து கொள்வதில்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நீங்கள் எதையுமே புரிந்து கொள்ளாமல் இருந்தீங்க. எப்போ இருந்து இந்த மாதிரி புரிஞ்சிக்காமல் ஆனீங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுவும் 16 கலைகள்லேருந்து 14, 12 இந்த மாதிரி குறையும் பொழுது தான் நீங்கள் புரியாதவர்களாக ஆகிக்கொண்டே போகிறீங்க. இப்போ உங்ககிட்ட எந்த கலையுமே இல்லை. பெண்களுக்கு ஏன் நிறைய துக்கம் ஏற்படுது அப்படின்னு நிறைய ஆலோசிக்கிறாங்க, கூட்டம் கூட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த முழு உலகத்துலேயும் தான் துக்கம் இருக்குது, ஒருத்தவங்க கிட்ட மட்டும் கிடையாது. ஏன்னா இந்த முழு உலகத்துலையுமே அளவற்ற துக்கம் இருக்குது. இப்போ இந்த உலகத்தில் அமைதி எப்படி ஏற்பட முடியும்? ஏன்னா நிறைய தர்மங்கள் இருக்குது இல்லைங்களா? முழு உலகத்துலையுமே இப்போ அமைதி ஏற்பட முடியாது. இந்த உலகத்தில் பலவிதமான துக்கம் அசாந்தி இருக்குது. நாம் எங்கிருந்து வந்தோமோ, அதாவது நம்முடைய உண்மையான வீடு சாந்தி தாமம், அங்கே அமைதி இருக்கும். அதே போல் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் எங்கு இருந்துச்சோ அந்த சுகமான உலகம் சொர்க்கத்தில் அமைதி இருக்கும். ஆதி சனாதன இந்து தர்மம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆதி அப்படின்னா பழமையானது அப்படின்னு பொருள். இந்த தர்மம் சத்தியுகத்தில் தான் இருந்தது. அதாவது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். அந்த நேரத்தில் எல்லாருமே தூய்மையாக இருந்தாங்க. அது நிர்விகாரி உலகம்.
விகாரத்தினுடைய பெயரே இருக்காது. ஆகையால் பாபா சொல்கிறாங்க, முதன் முதல்ல நிர்விகாரியாக ஆக வேண்டும். இப்போ ஆத்மா தூய்மையற்று இருக்கு. ஆத்மாவில் துரு படிந்திருக்கும் பொழுது சரீரம் கூட அப்படியே தான் இருக்குது. ஆத்மா தூய்மையாகிடும் பொழுது சரீரமும் தூய்மையாகிடும். அதைத்தான் விகாரமற்ற உலகம்னு சொல்லப்படுது. இதற்கு ஆலமரத்தினுடைய உதாரணம் பாபா சொல்கிறாங்க. இப்போ முழு மரமும் இருக்குது, ஆனால் அடிமரம் இல்லை. அதாவது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இல்லை, மற்ற அனைத்து தர்மமும் இருக்குது. ஆனால் அவங்க எல்லாமே தூய்மையற்று இருக்காங்க. அதனால தான் மனிதர்கள்னு சொல்லப்படுது. ஆனால் முதன் முதல்ல இருந்தவங்க அவங்க தேவதைகள். நான் மனிதர்களை தான் தேவதைகளாக மாற்ற வந்திருக்கேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. மனிதர்கள் 84 பிறவிகள் எடுக்கிறாங்க. அவங்க தமோ பிரதானமாக ஆனதும் தன்னை இந்துன்னு சொல்லிக்க முடியல. ஆகையால இதை ஏணிப்படி படத்தை வச்சு பாபா புரிய வைக்க சொல்கிறாங்க. தூய்மை இழந்த பிறகு தன்னை தேவதைன்னு சொல்லிக்க முடியாது, அதனால தான் இந்துன்னு சொல்லிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. நாடகத்தில் இந்த ரகசியம் கூட அடங்கி இருக்கு. இந்து அப்படின்ற ஒரு தர்மமே இல்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாரதம் தான் தூய்மையாக இருந்தது, இப்போ தூய்மையற்று இருக்கு. ஆகையால தன்னை இந்துன்னு சொல்லிக்கிறாங்க. இந்து தர்மத்தை யாருமே ஸ்தாபனை செய்யலை. இதை குழந்தைகளாகிய நீங்கள் நல்ல முறையில் புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்றார் பாபா. ஆனால் இன்றைய காலத்தில் புரிய வைக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் அவங்க கொடுக்கறது கிடையாது. குறைஞ்சதிலும் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் கிடைச்சா கூட நீங்கள் அந்த கருத்துக்களை புரிய வைக்க முடியும். நம்மக்கிட்ட நிறைய கருத்துக்கள் இருக்குது, ஆனால் அதிலிருந்து நீங்கள் செலக்டடாக எடுத்து முக்கியமான கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்றார். படிப்பில் கூட எளிமையான படிப்பாகிய அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி, இதுதான் பாபா வந்து ஃபஸ்ட்டு முதன்மையானது சொல்கிறார் சாரமாகவே. ஆனால் இதுவே நினைவில் இருப்பது கிடையாது அப்படின்றார். ஏன்னா அது மறந்துடுது. உங்களுடைய ஞானம் மாறிவிட்டது அப்படின்னு உங்களை கூட சொல்வாங்க. ஏன்னா படிப்பில் மேலே போக போக இந்த ஃபஸ்ட்டு பாடம் மறந்துடுது. பாபா தினமும் புதிய புதிய கருத்துக்கள் நமக்கு சொல்லி புரிய வைக்கிறாரு இல்லைங்களா? அப்போ ஃபஸ்ட்டு சொன்னது அது எளிமையான விஷயமாவே இருந்தாலும் மறந்துடுது. இது எளிமையான படிப்பாக இருந்தது, ஆனால் பாபா இப்போ போக போக ரொம்ப ஆழமான விஷயங்களை சொல்லி புரிய வைக்கிறாரு. ஏன்னா ஒரு ஞானக்கடல் இல்லையா? சொல்லி சொல்லி பிறகு கடைசியில் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான் சொல்கிறார். அதாவது அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி, அது மட்டுமே போதும். அல்லாவை புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. அல்லாவை நீங்கள் புரிஞ்சுக்கிறதால ஆஸ்தியையும் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த அளவு புரிய வச்சா கூட நல்லது தான் அப்படின்றார். யார் நிறைய ஞானத்தை தாரணை செய்ய முடியறது இல்லையோ அவங்க உயர்ந்த பதவி அடைய முடியாது. அதே போல் பாஸ்வித்தானராகவும் ஆக முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க. கர்மாத்தீத் நிலையும் அடைய முடியாது. இதில் மிகுந்த உழைப்பு தேவை. நினைவு செய்வதில் கூட உழைப்பு தேவை. அதே போல் ஞானத்தை தாரணை செய்வதில் கூட உழைப்பு இருக்குது. ரெண்டுலுமே எல்லாருமே புத்திசாலிகள் அப்படின்றது கிடையாது. ஏன்னா அதில் முயற்சி பண்ணணும்.
ராஜ்யம் இப்போ ஸ்தாபனை ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த கீதா பாடசாலையினுடைய குறிக்கோளே இதுதான். அதாவது நரனிலிருந்து நாராயணனாக ஆவது, மனிதனிலிருந்து தேவ பதவியை அடையுது, இதுதான் இதனுடைய குறிக்கோள். இது கீதை ஞானமாகும். இதை யார் கொடுக்கின்றார் என்பது உங்களை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. பரம்பிதா சிவ பரமாத்மா தான் இந்த கீதை ஞானத்தை கொடுத்து நம்ம மனித நிலையிலிருந்து தேவ நிலைக்கு மாத்துறாரு. இப்போ இந்த உலகம் சுடுகாடாக இருக்கு. பிறகு தேவதைகள் வாழும் உலகமாக ஆயிடும். கபரிஸ்தான்லேருந்து ஃபரிஸ்தானாக மாறிடும். இப்போ நீங்கள் ஞான சிதியில் அமர்ந்து பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவராக ஆகணும். அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூட எவ்வளோ புத்திசாலிகள் ஆகிட்டே போகிறாங்க. ஏன்னா நிறையா இன்வென்ஷன் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா? இங்கே இருக்கக்கூடிய பாரதவாசிகள் கூட வெளிநாட்டுக்கு போயிட்டு அதெல்லாம் புது புது விஷயங்களை கற்றுக்கிட்டு வராங்க. அந்த விஞ்ஞானிகள் கூட கடைசியில் வருவாங்க இங்கே பாபா வீட்டுக்கு. ஆனால் அவங்களால அவ்வளோ ஞானம் எடுக்க முடியாது. இங்கே அங்கே சத்தியுகத்தில் வந்து கூட அந்த இன்ஜினியரிங் போன்ற வேலைகள்லாம் பார்ப்பாங்க. நிறையா இன்வென்ஷனை கண்டுபிடிப்பாங்க. ராஜா ராணி ஆகுது சுகம் அடைவதற்காகத்தான். அதே போல் அவங்க கண்டுபிடிச்சி இந்த சுகத்தினுடைய பொருட்களை ராஜா ராணிக்கு கொடுப்பாங்க. அங்கே எல்லா விதமான சுகமும் கிடைக்குன்றார். அதனால தானே அது பேரே சொர்க்கம். ஆகையால் குழந்தைகள் நீங்கள் முழுமையான முயற்சி செய்யணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. முழுமையான தேர்ச்சி அடைந்து கர்மாதீத் நிலையை அடையணும். சீக்கிர சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும். அதாவது இந்த சரீரத்தை விட்டுட்டு நம்ம போகணும் அப்படின்ற அந்த எண்ணமே வரக்கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஈஸ்வரிய குழந்தைகளாக ஆவீங்க. பாபா இப்போ நமக்கு படிப்பித்து கொண்டிருக்கிறார். இது மனிதர்களை மாற்றக்கூடிய ஈஸ்வரிய மிஷன். எப்படி அந்த புத்த மதத்தினர் கிறிஸ்துவர்கள் மிஷன் இருக்குது, அவங்க வந்து அவங்கள இந்த இந்துக்களை வந்து அவங்களுடைய மதத்துக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. பொதுவாகவே எந்த இதில் இருந்தாலும் அவங்களுடைய மதத்துக்கு கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதே போல் நீங்கள் இப்போ இந்த மனிதர்களை தேவதைகளாக மாத்துறீங்க அப்படின்றார் பாபா. வெளிநாட்டு பொருட்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஏன்னா நேர்மையோடு உருவாக்குறாங்க. இங்கேயோ நேர்மையற்ற தன்மையில் பொருட்கள் உருவாக்குறாங்க. அளவற்ற துக்கமாக இருக்குது. அனைவருடைய துக்கத்தையும் நீக்கக்கூடியவர் ஒரு பாபாவை தவிர வேறு யாருமே இருக்க முடியாது. உலகத்தில் அமைதி ஏற்படணும் அப்படின்னு எவ்வளோ கூட்டங்களை கூட்டுறாங்க. ஏன்னா இங்கே அநேக விதமான துக்கங்கள் இருக்குது. முழு உலகத்திலும் சண்டை அடிதடியினுடைய விஷயந்தான் இருக்குது. ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் அங்கே துக்கத்தினுடைய விஷயமே இருக்காது எங்கே சத்தியுகத்தில். ஆக இந்த கணக்கை கூட நீங்கள் புரிய வைக்கணும் அப்படின்றார். எப்பொழுது வேண்டுமானாலும் போர் ஆரம்பமாகலாம். பாரதத்தில் ராவணன் எப்பொழுது வரானோ அப்போ தான் முதன் முதல்ல வீட்டில் சண்டை ஆரம்பமாகுது. தங்களுக்குள்ளாகவே அடிச்சுக்கிறாங்க. பிறகுதான் வெளிநாட்டிலேருந்து ஃபாரினர்ஸ் நமக்குள்ளார பாரதத்துக்கு வராங்க. முதல்ல பாரதத்துக்குள்ளார தான் சண்டை ஏற்படுது. பிறகுதான் வெளிநாட்டவர் இந்த பாரத தேசத்துக்கு வராங்க. ஏன்னா முதல்ல பிரிட்டிஷ்காரங்க இங்கே கிடையாது. பிறகு அவங்க நமக்குள்ளார புகுந்து லஞ்சம் கொடுத்து அவங்க நம்மளுடைய ராஜ்யத்தை கைப்பற்றிடுறாங்க, அவங்களுடைய ராஜ்யத்தை உருவாக்குறாங்க அப்படின்னு பாபா தெளிவாக சொல்கிறாங்க. எவ்வளோ இரவு பகலுக்கான வேறுபாடு இருக்குது. புதுசாக வரவங்க யாரும் இது புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இது புதிய ஞானம் இல்லையா? ஆனால் இது பிறகு மறைஞ்சிடும் அப்படின்றார் பாபா.
இது ஒரே ஒரு படிப்பு, ஒரே ஒரு முறை தான் பாபா கிட்டேருந்து கிடைக்கிது. போக போக நீங்கள் இப்படி ஆவீங்க அப்படின்னு எல்லாருக்குமே காட்சிகள் கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த நேரம் என்ன பண்ண முடியும்? அந்த நேரம் நம்முடைய முன்னேற்றம் எதுவும் அடைய முடியாது. ஏன்னா வெகுகால பயிற்சி, நீண்டகால முயற்சி தான் நமக்கு வெற்றியை பிராப்தியாக கொடுக்கும். முடிவு வெளியானதும் பிறகு மாற்றம் அடைவதற்கான விஷயம் வந்துடும். சீக்கிரம் சீக்கிரமாக நாலாபுறமும் சப்தம் வெளிப்படணும். நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்க, பிறகு தானாகவே எல்லாருமே சென்டருக்கு ஓடி வருவாங்க. ஆனால் அப்போ லேட் ஆகிட்டதுனால டூ லேட் போர்டு வச்சுருவார் பாபா. பிறகு எதுவுமே முயற்சி பண்ண முடியாது. அப்போ இந்த பணத்திற்கான தேவையும் இருக்காது. அப்போ கூட நீங்கள் புரிய வைப்பதற்கு இந்த பேட்ச் இருந்தால் மட்டும் போதுமானது அப்படின்றார். இந்த எல்லா சாஸ்திரங்களுடைய சாரமுமே இந்த பேட்சில் இருக்குது. இதில் தான் இந்த பிரம்மாவிலேருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலேருந்து பிரம்மாவாக ஆகிறாரு அப்படின்ற விஷயத்தையும் சொல்லி புரிய வைக்க முடியும். பாபா இந்த பேட்சுக்கு நிறைய மகிமை செய்கிறாரு. உங்களுடைய இந்த பேட்சை எல்லாருமே கண்களில் ஒத்தி கொள்ளக்கூடிய அப்பேற்பட்ட நேரம் கூட வரும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதே போல் இந்த பேட்சை வச்சு மன்மனா பவ, அதாவது என்ன நீங்கள் நினைவு செஞ்சீங்கன்னா இப்பேற்பட்ட இந்த உயர்ந்த தேவ நிலையை அடைவீங்க அப்படின்னு அதையும் புரிய வைக்கலாம் அப்படின்றார். பிறகு இவங்க இந்த லக்ஷ்மி நாராயணர் தான் 84 பிறவிகள் எடுக்கிறாங்க. மறுபிறவி எடுக்காதவர் ஒரே ஒரு சிவபாபா மட்டும்தான் அப்படின்னு இந்த விஷயங்கள் பேட்ச் மூலியமாகவே சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்றார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், நினைவிற்கான உழைப்பு மற்றும் ஞானத்தின் தாரணை மூலம் கர்மாதீத் நிலையை அடைவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். ஞானக்கடலின் முழுமையான ஞானத்தையும் தனக்குள் தாரணை செய்ய வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், ஆத்மாவில் படிந்திருக்கக்கூடிய துருவை நீக்கி முழுமையான விகாரமற்றவராக வேண்டும். சிறிதளவு கூட தூய்மையற்ற தன்மையின் அம்சம் இருக்கக்கூடாது. நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரர்கள் என்ற பயிற்சி செய்ய வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் தராங்க. சமயம் மற்றும் சங்கல்பம் என்னும் பொக்கிஷங்களின் மீது கவனம் செலுத்தி சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்தக்கூடிய பல மடங்கு பிராப்திகளின் அதிபதி ஆகுங்கள். சமயம், சங்கல்பம், இந்த ரெண்டு பொக்கிஷங்கள் மீது நீங்கள் கவனம் கொடுங்க. அப்போதான் உங்களுடைய சேமிப்பு கணக்கு பல மடங்கு அதிகமாகும். இப்போ பல மடங்கு பிராப்திக்கு அதிபதியாக நீங்கள் ஆவீங்க அப்படின்றார் பாபா. விளக்க சொல்கிறாங்க. பொக்கிஷங்கள் பலவாறு இருந்தாலும் சமயம் மற்றும் சங்கல்பம் என்ற கஜானாவின் மீது மிகுந்த கவனம் வையுங்கள். ஒவ்வொரு கணமும் எண்ணமானது சுபமாக மற்றும் உயர்ந்ததாக இருந்தால் உங்களது சேமிப்பு கணக்கு அதிகமாகும். இப்போதைய நேரத்தின் கணக்கு ஒன்றை சேமித்தால் பல மடங்கு கிடைக்கும். ஒன்றை பல மடங்கு பிரதிபலனாக கொடுக்கும் பேங்க் இதுவாகும். அதனால் என்ன ஆனாலும் சரி, அதாவது தியாகம் தபஸ்யா செய்ய வேண்டியிருந்தாலும் பணிவாக இருக்க நேரிட்டாலும் சரி, இந்த இரண்டு விஷயங்களிலும் கவனம் செலுத்தினால் பல மடங்கு பிராப்திகளின் அதிபதி ஆவீர்கள். ஆக நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அது தியாகம், தபஸ்யா இல்லை அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம பணிஞ்சு போக வேண்டி இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயங்கள் மீது நம்ம அட்டென்ஷன் கொடுக்கணுன்றார். ஒன்று டைமு, இன்னொன்று நம்மளுடைய சங்கல்பம், எண்ணம். இந்த ரெண்டுத்தின் மீது நம்ம கவனம் கொடுக்கணும். இதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்டாக யூஸ் பண்ணுறோமோ அப்போ நம்ம சேமிப்பு கணக்கு அதிகமாகிட்டே போகும் அப்படின்றார் பாபா. ஸ்லோகன் சொல்கிறாங்க, மனோபலத்தினால் சேவை செய்தால் அதற்கான பலன் அதிகமாக கிடைக்கும். அதாவது இந்த மனசா சக்தியின் மூலமாக சேவை செய்யும் பொழுது பன்மடங்கு அதிக அளவு பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்றார் பாபா. அச்சா, ஓம் சாந்தி.